வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுதெல்லாம் நிறைய நண்பர்கள் எங்களுடைய வலையொலியை நோக்கி திரும்பி இருக்கிறீர்கள். அது பெரிய மகிழ்ச்சி. கண்டிப்பாக எங்களுடைய முயற்சி வெற்றி பெறும் என்கின்ற நம்பிக்கையை அது விதைக்கிறது. தொடர்ச்சியாக தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளும் தமிழக அரசியல் களத்தை முன்னிலைப்படுத்திய செய்திகளையும் உங்கள் முன்னால் தொடர்ச்சியாகவே எடுத்து வைப்பேன். இன்றைய சூழலில் தமிழக அரசியல் களத்தில் பல விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வேளையில் சீமான் அவர்களுடைய கட்சியிலிருந்து கோவை மாவட்டத்தை சேர்ந்த நான்கு நிர்வாகிகள் தங்களுடைய ஆதரவாளர்களோடு வெளியேறி இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் ஊடகங்கள் மத்தியிலே பரபரப்பாக பேசப்படுகிறது. சீமான் அவர்களிடம் இதை குறித்த ஒரு கேள்வி எடுத்து வைக்கப்படுகிறது. உங்களுடைய கட்சியிலிருந்து பலர் வெளியேறி கொண்டிருக்கிறார்களே, இதை குறித்து நீங்கள் என்ன சொல்ல இருக்கிறீர்கள் என்ற கேள்வியை வைத்த பொழுது, நாங்கள் தான் உளவாளிகளை பிற கட்சிகளுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். என்னுடைய கட்சியிலிருந்து வெளியேறி செல்லக்கூடியவர்கள் உளவாளிகளாக பல கட்சிகளுக்கு செல்ல இருக்கிறார்கள். அங்கிருந்து அவர்கள் எனக்கு செய்தி தருவார்கள், அதற்காகத்தான் அவர்களை அனுப்பி கொண்டிருக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது உண்மையா? அல்லது ரஜினி அவர்களை சந்தித்து பேசியிருக்கக்கூடிய சீமான் அவர்கள் Tamil தேசியத்தை மையப்படுத்தி இதுவரை கூறிக்கொண்டிருந்த கருத்துகளுக்கு ஒரு பெரிய சறுக்கலை உருவாக்கி இருக்கிறாரா என்கின்ற கேள்விகளும் இப்பொழுது எழும்பியிருக்கின்றன. இந்த இரண்டு கேள்விகளை குறித்த ஒரு அலசல் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். முதலில் ரஜினி அவர் முதலில் சீமான் அவர்களுடைய கட்சியிலிருந்து வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் சீமான் அவர்களால் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உளவாளிகளா? இந்த கேள்வியை மையப்படுத்தி அந்த களத்தில் இருந்து வெளியேறிய பலருடன் நாம் சில நண்பர்கள் மூலம் நாம் தொடர்பு கொண்ட பொழுது அவர்கள் எடுத்து வைத்த கருத்து, சீமான் என்கின்ற அந்த மனிதன் தன்னாதிக்க ஒரு உணர்வோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். Tamil தேசியத்தை மையப்படுத்தி பேசுகிறேன் என்கின்ற ஒற்றை காரணத்தை கையில் வைத்துக் கொண்டு தமிழர்களான எங்களை அடிமைகள் போல நடத்துவதற்கான முயற்சிகளை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார். எனவேதான் அவரோடு தொடர முடியாது என்கின்ற நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்துக்கொண்டு அந்த கட்சியிலிருந்து நாங்கள் வெளியேறி கொண்டு இருக்கிறோம் என்கின்ற குமுறலை வைக்கிறார். சீமான் அவர்கள் ஒரு Tamil அண்ணன் தம்பி என்கின்ற உறவுகளை மையப்படுத்திய கருத்துகளையும் முப்பாட்டன் பாட்டன் தாத்தா அப்பா அம்மா என்கின்ற கருத்துக்களை எல்லாம் பதிவிட்டு கொண்டு தன்னுடைய மேடைகளிலே பேசுகின்றவர் தன்னுடைய கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவருடைய குமுறலை கேட்காமல் மௌனமாக இருப்பது ஏன் என்கின்ற கேள்வி எழும்புகின்றது.
தன்னை மீறி ஒருவர் வந்துவிடக் கூடாது என்கின்ற கேள்வியா? இல்லை என்றுதான் பதில். காரணம், இந்த கட்சிக்காக உழைத்தவர்கள் பலர் இப்பொழுது வெளியேறிக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் கட்சியை கடுமையான இக்கட்டுக்குள் கொண்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டே சென்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நாம் தமிழர் கட்சியில் விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இன்று பலர் வெளியேறி கொண்டு இருக்கக்கூடியவர்களுடைய விகிதாசாரங்கள் இன்னும் ஒரு மூன்று மாதத்திற்குள் அதிகமாக மாறும் என்பதுதான் களம் எடுத்து வைக்கக்கூடிய செய்தி. காரணம், சீமான் அவர்களுடைய ஆளுமை என்கின்ற போர்வையில் அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அடக்குமுறைமைகள் ஒவ்வொரு மனிதனுடைய தன்மானத்தையும் சீண்டக்கூடியதாக இருக்கிறது. அதனால்தான் நாங்கள் இந்த வெளியேற்றத்தை கையில் எடுக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதற்கு சீமான் அவர்களும் சீமான் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள்தான் இதற்கான தெளிவான பதிலை வைக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறார்கள் என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. இன்னொரு களம், சீமான் அவர்கள் ரஜினி அவர்களை சந்தித்திருக்கக்கூடிய செய்தி. திரையுலகத்தில் ரஜினி அவர்களுடைய ஆளுமை வியப்பின் ஆச்சரியக்குறி. நமது தமிழ் திரையுலகத்தின் ஆளுமை மிகு சக்தியாக திகழ்ந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பாணியை சற்று வேகமாக கையில் எடுத்துக்கொண்டு திரையுலகத்தில் அறிமுகமாகி தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி கொண்டவர் ரஜினி. ஆனால் ரஜினி அவர்கள் வெளிப்படுத்துகின்ற ஒவ்வொரு நடிப்பும் அல்லது ஒவ்வொரு அந்த அதாவது பாணியும் சிவாஜி அவர்களுடைய ஒட்டுமொத்த நகல் என்றுதான் நம்மால் எடுத்து வைக்க முடிகிறது. காரணம், இதை ரஜினி அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். எனவே ரஜினி நடிப்பின் மீது அனைவருக்கும் ஒரு ஈடுபாடு உண்டு என்பதில் மறுப்பதற்கு இல்லை. சிறு குழந்தைகளில் இருந்து வயதானவர்கள் வரை ரஜினி அவர்களை தங்களுடைய உணர்வாக பார்க்கக்கூடிய ஒரு களம் தமிழர்கள் தமிழர் தாயகத்தில் தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது. இது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. ஆனால் அரசியல் களத்தில் ரஜினி அவர்களுடைய தடுமாற்றம் பல நேரங்களில் விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. பாட்சா படம் வெற்றி விழாவின் பொழுது ரஜினி அவர்கள் எடுத்து வைத்த கருத்து அரசியலில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வந்துவிடுவார் என்கின்ற தோற்றத்தை அது உருவாக்கியது. ஆனால் அதன் பின்பு சறுக்கல் தொடங்கின. தொடர்ச்சியாகவே ஒவ்வொரு முறையும் ரஜினி அவர்கள் அரசியல் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைப்பதும், ஆண்டவன் கட்டளையிட்டால் உடனடியாக வருவேன் என்று அவர் அறிவித்ததும் பரபரப்பு செய்தியாக இருந்ததே தவிர அரசியல் களத்தில் அது அரைத்த மாவாகவே தொடர்ந்து கொண்டு இருந்தது. ஆயினும் ரஜினி அவர்கள் மிக துல்லியமாக அரசியல் சார்ந்த கருத்துகளையும் அரசியல் சார்ந்த செயல்பாடுகளையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு இருந்தார் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி.
இந்த சூழலில்தான் ரஜினி அரசியலுக்கு வருவார் வரமாட்டார் என்கின்ற விவாதங்களை நடத்தி நடத்திய ரஜினி ரசிகர்கள் வயது வந்து வயது வந்தவர்களாக மாறக்கூடிய சூழல் மாறியதை தவிர ரஜினி அரசியலுக்கு வரவில்லை. திடீரென்று தன் திடீரென்று குதித்தார் விஜய் அரசியலில். பரபரப்பு களமாக மாறியது தமிழக அரசியல் களம். விஜய் அவர்கள் நடத்திய மாநாட்டிற்கு கூடிய கூட்டம் விஜயை ஒரு ஒப்பற்ற தலைவர் போல பறைசாற்ற தொடங்கியது. பலர் கூட்டணியை குறித்து பேச ஆரம்பித்தார்கள். பலர் விஜய் கட்சிக்கு தாவுவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு இருந்தார்கள். ஆனால் அரசியல் விமர்சகர்களை பொறுத்தமட்டில் வைக்கக்கூடிய கருத்து, விஜய்க்கு கூடியிருக்கக்கூடிய கூட்டம் ஓட்டாக மாறுமா என்பதுதான் பெருங்கவலை. அப்படி மாறுகின்ற பட்சத்தில் தான் அதை குறித்து பேச முடியும் என்ற கருத்துக்களை வைக்கிறார். இந்த சூழலில் விஜயோடு இணைந்து பயணிப்போம் என்கின்ற கருத்துக்களை பறைசாற்றி கொண்டிருந்த சீமான் அவர்கள் திடீரென்று விஜயை எதிர்க்கக்கூடிய ஒரு களத்தை கையில் எடுத்தார். காரணம், விஜய் எடுத்து வைத்த ஒரு கருத்தாக்கம், நாங்கள் இரு கண்களாக திராவிடத்தையும் Tamil தேசியத்தையும் பார்க்கிறோம் என்று விஜய் எடுத்து வைத்த கருத்து சீமான் அவர்களுக்கு உடன்பாடில்லை என்று அவர் எதிர்கருத்தை பதிவிடத் தொடங்கினார். ஏறக்குறைய விஜயை அவர் விமர்சிக்க தொடங்கினார் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் விஜய் அமைதியாகவே பயணித்துக் கொண்டு இருக்கிறார் என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. இந்த சூழலில்தான் நேற்று இரவு போயஸ் கார்டனில் ரஜினி அவர்களை சந்தித்து சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார். அப்படி பேசிவிட்டு வெளியே வந்த சீமான் அவர்கள், நாங்கள் இருவரும் நிறைய விடயங்களை குறித்து பேசினோம், அது வெளியே சொல்ல முடியாது, அரசியல் பேசினோம், இந்த அரசியலில் இங்கு இருக்கக்கூடிய இழிவு நிலையை நீக்கக்கூடிய ஒரு அரசியல் உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்துக்களை மையப்படுத்தி நாங்கள் பேசினோம். அதை குறித்த செய்திகளை நான் இப்பொழுது சொல்ல முடியாது. என் மனதை ஒத்த ஒரே நிலையில் பயணிக்கக்கூடியவர் ரஜினி என்று புகழாரம் சூட்டியிருக்கிறார். இங்குதான் பல சந்தேகங்கள் எழும்புகின்றன. சீமான் அவர்கள் மீது பரவலாகவே ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டதுண்டு. சீமான் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட தேசிய கட்சியின் இயக்கத்தில் இயங்கிக் கொண்டு இருக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாகவே எடுத்து வைக்கப்பட்டதுண்டு. அதன் வெளிப்பாடுதான் இப்பொழுது ரஜினி அவர்களை சீமான் அவர்கள் சந்தித்திருக்கிறாரா என்கின்ற கேள்வியை எழுப்புகின்றது. இது திராவிட மண். இந்த திராவிட மண்ணுக்குள் இதுவரை வேறு தேசிய கட்சிகள் ஒரு குறிப்பிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின் தேசிய கட்சிகள் இந்த மாநிலத்திற்குள் நுழைய முடியாத ஒரு நிலைமையை இந்த திராவிட கட்சிகள் உருவாக்கிவிட்டது என்பதின் வெளிப்பாடாக இந்த திராவிட கட்சிகளை ஒழித்துவிட வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கோடு தேசிய கட்சி எடுத்திருக்கக்கூடிய ஒரு முனைப்பை கையில் எடுத்துக்கொண்டு Tamil தேசியம் என்கின்ற வார்த்தையை முன்னிலைப்படுத்தி கொண்டு சீமான் அவர்கள் நடத்துகின்ற ஒரு நாடகம்தான் இவைகள் என்ற விமர்சனம் பலராலும் வைக்கப்பட்டன. அந்த விமர்சனம் இப்பொழுது வலு சேர்க்க தொடங்கி இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன.
ரஜினி அவர்களை சந்தித்த சீமான் அவர்கள், நாங்கள் மரியாதை நிமித்தம் சந்தித்தோம், வேறு சில விடயங்களை குறித்து பேசினோம் என்று குறிப்பிட்டிருந்தால் அது ஏற்புடையது. ஆனால் நாங்கள் அரசியலை குறித்து பேசினோம் என்கின்ற கருத்துக்கு பின்னால் பல கேள்விகள் எழும்புகின்றன. இதுவரை Tamil தேசியத்தை மையப்படுத்தி பேசுவதாக நீங்கள் பேசிக்கொண்டு ஒவ்வொரு மேடையிலுமே நீங்கள் மற்றவர்களையெல்லாம், தமிழர்கள் அல்லாதவர்களையெல்லாம் இகழ்ந்து பேசிய களங்கள் இப்பொழுது ரஜினியை நீங்கள் சந்தித்த பொழுதும் பேசினீர்களா என்கின்ற கேள்வியும் எழும்பாமல் இல்லை. உங்களுக்கு தேவை என்றால் மற்ற மொழி பேசுகிறவர்கள் கடவுளாக இருப்பார்கள். உங்களுக்கு தேவை இல்லை என்கின்ற பட்சத்தில் தமிழர்கள் கூட உங்களுக்கு அடிமைகளாக இருப்பார்கள் என்பதை உங்களுடைய செயல்பாடு பறைசாற்றுகிறது என்று பலர் விமர்சிக்கிறார்கள். இதற்கு பதில் சொல்ல வேண்டியது சீமான் அவர்களுடைய கடமையாக இருக்கிறது. நாம் தமிழர் இயக்கம் ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருந்த இயக்கம் ஏதோ ஒரு தடுமாற்றத்தை நோக்கி செல்கிறது என்பதுதான் பலருடைய வருத்தமான பதிவாக இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டியவர் சீமான் அவர்கள்தான். நன்றியுடன் என்பார்.